அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த கவிதை எழுதுறது இருக்குல்ல, கவிதை எழுதுறது, அந்த கவித்துவ உணர்வுங்கிறது அது ஒரு இறைவனுடைய வரம் தான். ஏன்னா இது யாரும் வெறும் படித்து மட்டும் அதனால மட்டும் வர்றதில்லை. இப்போது ஈவன் எம்ஏ தமிழ் கூட படிக்கிறாங்க. எம்ஏ தமிழ் படித்த எல்லாரும் கவிதை எழுதுறதில்லை. ஸோ அப்போ அது வந்து உண்மையிலே அந்த கவிதை எழுதக்கூடிய ஒரு ஆற்றலை இறைவன் யாருக்கு கொடுத்துருக்கிறானோ அவர்கள் படிக்காதவர்களாக இருந்தாலும் எழுதுகிறாங்க. படித்தவங்களாக இருந்தால் அதை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக எழுதுவாங்க, அது வேறு விஷயம். அது படித்தவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதுலேருந்து அந்த அணி அது இதெல்லாம் சேர்த்து எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைஞர் அண்ணா வந்து நல்லா படிச்சிருக்காரு, ஆனால் கவிதை எழுதுனதில்லை. அதிகமாக அவருடைய கவிதைகள் எழுதுனதில்லை. ஒரே நடையில் நல்லா இது பண்ண பேச்சாற்றல் நல்ல திறமையான ஆள். ஆனால் அதே நேரத்தில் கலைஞர் அவர்கள் பெருசாக ஒன்றும் படிக்கலை, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர்கிட்ட பேச்சாற்றல் இருந்தது, எழுத்தாற்றல் இருந்தது, க கவிதை எழுதக்கூடிய ஆற்றல் இருந்தது. இதெல்லாம் இறைவனுடைய அருட்கொடை தானே தவிர அவருடைய சொந்த இது இல்லை. இறைவன் அவருக்கு கொடுத்த ஒரு அருட்கொடை. ஒரு முறை அவரை வந்து அதாவது அவர் படிக்காதவர் அப்படின்னு சொ சொல்ல வைக்கிறதுக்காக மாணவர்கள் சேர்ந்து கேட்டதாக ஒரு இது சொல்லுவாங்க. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டப்போ எம்ஏ B F அப்படின்னாராம். எம்ஏ பிஎஃப்ஆ அப்படின்னு எப்படி எம்ஏ பிஎல் இருக்குது, ஆனால் எம்ஏ பிஎஃப்னா என்னன்னு புரியல. அப்போ அவர் சொன்னார், மெட்ரிகுலேஷன் அட்டம்ப்டட் பட் ஃபெயில்டு அப்படின்னு சொன்னதாக சொல்லுவாங்க. அதனால் படிப்பு, கல்வி இதுக்கும் அந்த கவிதை, எழுத்தாற்றல், பேச்சாற்றல் இதுக்கும் வந்து அதில் இருந்தால் தான் இது இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. அது இல்லாமையும் கூட இறைவனுடைய அருட்கொடை இருந்தால் இது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செய்வாங்க, அவ்வளோ. ஆனால் ஒன்றுமே படிக்காதவங்க கூட, அதை பற்றி தெரியாதவங்க கூட, உதாரணமாக எதுகை மோனை பற்றி தெரியாதவங்க கூட அந்த கவி கவி எழுதக்கூடிய கவிதை எழுதக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது, செய்கிறாங்க. அது வந்து முழுக்க முழுக்க இறைவனுடைய ஒரு அருள் தானே தவிர அது வேற ஒன்றும் இல்லை. படித்தவங்க எழுதுறதும் கூட உண்மையிலே அவர் இறைவனுடைய அருள் இருந்தால் தான் அந்த அந்த குறிப்பிட்ட ஆற்றல். இப்போ பேச்சுன்னு எடுத்துக்கிட்டால் எல்லாரும் பேசுகிறதில்ல, எழுதுறது எல்லாரும் எல்லாரும் எழுத முடியறதில்லை. ஆனால் எல்லோரும் படிக்கிறோம். ஒரே காலேஜில் பிஏ படிக்கிறாங்க, ஒரே க எம்ஏ படிக்கிறாங்க, எல்லாம் படிக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த வகுப்பில் இருக்க அத்தனை பேராலையும் நல்லா பேச முடியுமா? கண்டிப்பாக கிடையாது. நல்லா எழுத முடியுமா? கண்டிப்பாக கிடையாது. அதேமாதிரி நல்லா கவிதை எழுத வருமா? நிச்சயமாக இல்லை. ஸோ இது வந்து ஒவ்வொன்றுமே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு ஆற்றலுமே உண்மையிலேயே இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அருட்கொடை அப்படிங்கிறத நம்ம வந்து நினைவில் வச்சுக்கிடணும். இப்போது அந்த வகையில் பார்த்திங்கன்னா சின்ன வயசில் ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு ஒரு சந்தர்ப்பம் ஒரு சந்தர்ப்பத்தில் அப்போ நானும் ஒரு எங்கள் மச்சான் ஒருத்தரும் இதில் இருக்கிறோம், அந்த படிச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த கிளாஸில். அந்த அந்த கிளாஸை வந்து sir mister V S Thiagarajan sir எடுக்கிறாரு. அப்போ அவர் சயின்ஸு பாடம் நடத்துகிறாரு. அன்னைக்கு இந்த பர்டிகுலர் சம்பவம் நடந்த அன்னைக்கு மரத்தடியில் கிளாஸ் நடக்குது, வேப்ப மரத்தடியில். மற்ற கிளாஸ் கொஞ்சம் ஃப்ரீயாக இல்லைன்னா மரத்தடியில் வச்சு நடத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி மரத்தடியில், வேப்ப மரத்தடியில் கிளாஸ் நடக்குது, நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ வந்து அவர் அன்னைக்கு வந்து கேள்வி கேட்பேன்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. மறுநாள் கேள்வி கேட்பேன்னு, முதல் நாள் பாடத்தை கேட்பேன்னு சொல்லியிருக்காரு. அன்னைக்கு பார்த்து நான் சரியாக படிக்கலை. வழக்கமாக கொஞ்சம் நல்லா படிச்சிருப்பேன், ஆனால் அன்னைக்கு பார்த்து சரியாக படிக்காமல் போயிருக்கேன். இப்போ வடிவேலுடைய நகைச்சுவையில் வரும் இல்லையா, எனக்கும் அதே பயம் இருக்குது. ஆனால் அதை வெளியில் காட்டிக்காமல், அதே அதே மரண பயம் எனக்கும் இருக்குது, ஆனால் அதை வெளியில் காட்டிக்காமல் இருக்கணும். அது மாதிரி இன்றைக்கி நம்ம படிக்கலை, ஆனால் அது வெளியில் தெரியக்கூடாது, படிக்காத மாதிரி காட்டிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ஒரு எண்ணம். இப்போ என்னாச்சுன்னா, வாத்தியார் கேள்வி கேட்குறாரு, கொசுக்களால் உண்டாகும் நோய் எது அப்படிங்கிறது கேள்வி. அப்போ ஒவ்வொருத்தராக கேட்டுக்கிட்டு வர்றாங்க. எனக்கு பக்கத்தில் அவர் எங்கள் மச்சான் இருக்கார், அவர் வந்து மலேரியான்னு சொல்லிட்டார். மலேரியான்னு சொன்னோன்னே நான் பக்கத்தில் இருந்தோம், எனக்கு பக்கத்தில் இருந்த இன்னொருத்தன்ட்ட சொல்கிறேன், அவங்க அப்பா மலேசியாவில் இருக்கார், அதனால அவன் மலேரியான்னு கரெக்டாக சொல்லிட்டாரு அப்படின்னு நான் பக்கத்தில் இருக்கவன்ட்ட சொல்கிறேன். இதை வாத்தியார் பார்த்துட்டார். பார்த்துட்ட உடனே அடுத்த கேள்வி எனக்கு வந்துச்சு. சும்மா இருந்திருந்தா கூட ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. இந்த பக்கத்தில் இருக்கவன்ட்ட பேசினேன்ல, உடனே என்ன பண்ணிட்டாரு, அடுத்த கேள்வி கேட்டார், பதில் தெரியலை, அடி விழுந்துச்சு. என்ன இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த மலேரியா மலேசியா அது போல் அந்த ஒத்த கருத்துடைய கர வார்த்தைகள், அதே போல் எதுகை மோனை, இதை பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் இறைவன் வந்து அந்த சின்ன வயசுலேயே கொடுத்துருந்தான் அப்படிங்கிறத ஒரு நினைவுபடுத்துறதுக்காக இந்த கண்டிப்பாக இறைவனுக்கு நன்றி செலுத்தணும். அது அதே மாதிரி இந்த டென்த்து லெவன்த்து வரும்போது டென்த்து லெவன்த்து வரும்போது நான் வந்து இன்ஜினியரிங் எலெக்டிவ் எடுத்திருந்தேன். அதனால் இன்ஜினியரிங் எலெக்டிவ் எடுக்கும்போது அதில் நிறைய சப்ஜெக்ட் இருக்கும். மொத்தம் ஏழு சப்ஜெக்ட்டுக்கு படிக்கணும். அதில் இது கிடையாது, எது கிடையாது, தமிழ் இலக்கணம் ரெண்டாவது பேப்பர் தமிழ் கிடையாது. அதே போல் ஹிஸ்ட்ரி ஜியாகிரபி கிடையாது எனக்கு. அதனால் இந்த அந்த ரெண்டு சப்ஜெக்ட்லேயும் நான் படிக்கவே இல்லை. சின்ன வயசுலேருந்தே ஹிஸ்ட்ரி படிக்கலை. அதனால் நிறைய விஷயங்கள் அதில் வீக்கு தான் வச்சுக்கோங்களேன். அதே போல் தமிழ் இலக்கணமும் படிக்கலை, தமிழ் இலக்கணம் படிக்கலை. அப்போ அவங்க ஏன் அதுக்கு பதிலாக எங்களுக்கு அங்கே வந்து இன்ஜினியரிங் திய தியரி, இன்ஜினியரிங் ப்ராக்டிக்கல் அதெல்லாம் நிறையா இருக்கும். மொத்தத்தில் எழுநூறு மார்க்கு அவங்களோட நாங்கள் அதிகமாக எழுதணும். அவங்களுக்கு ஐநூறு மார்க்குக்கும் நாங்கள் எழுநூறு மார்க்குக்கு எழுதணும். சரி, ஆனால் இந்த அவங்க வந்து படிப்பாங்கள்ல, தேமா புளிமா, தேமாங்காய் புளிமாங்காய் பூவிலங்காய் அப்படியெல்லாம் படிப்பாங்க. அதை பார்த்தா நமக்கு தமாஷா இருக்கும், என்னடா அது இது என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே எனக்கு தெரியாது. என்ன அதேமாதிரி எதுகை மோனைன்னா என்னன்னு தெரியாது. இந்த எதுகை மோனைங்கிறத எப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்னா, டிப்ளமோ முடித்து அந்த எஸ்எஸ்எல்சிக்கு பிறகு பதினோராவது, அப்போ பதினோராவது பதினோராவதுக்கு பிறகு டிப்ளமோ மூணு வருஷம் படித்து செவன்ட்டி நைனில் டிப்ளமோ முடிக்கிறேன். அதுக்கு பிறகு பத்தொம்போது வருஷத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பிஏ தமிழ் லிட்ரேச்சர் சேர்றேன் கரஸில். இந்த இது முடித்த பிறகு இது டிப்ளமோ முடித்த பிறகு கம்பெனியில் வேலை செஞ்சு, அசோக் லேலண்ட் கம்பெனியில் வேலை கிடச்சி வேலை செஞ்சிட்ருக்கேன். அப்போ நண்பர் முகமது நயீம்னு இருந்தார், நம்முடைய நண்பர், ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் அடிக்கடி சொல்வார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மூத்தாயிட்டார், அவருக்கு வந்து இறைவன் நல்ல அருளை கொடுக்கணும், நல்ல அவருக்கு பாவ மன்னிப்பு கொடுக்கணும், சொர்க்கத்தின் உயர்ந்த பதவிகளை கொடுக்கணும், நீங்களும் துவா செய்யுங்க. அவர் சொல்வார், உங்களுக்கு இந்த எழுதக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுனால நீங்கள் வந்து எம்ஏ ஜேர்னலிசம் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். இப்போ எம்ஏ ஜேர்னலிசம் படிக்கணும்னா நான் வந்து டிப்ளமோவிலேருந்து பி எம்ஏக்கு அப்ளை பண்ண முடியாது, ஒரு டிகிரி வேணும். அப்போ அது அப்படியே போயிட்டே இருந்தது. ஒரு சந்தர்ப்பம் வந்தது, ஒரு நண்பர் பிஏ அதான் அந்த இதுக்கு கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸுக்கான அப்ளிகேஷன் வாங்கி வச்சுருந்தார். யாரும் நம்மளாலும் எவனும் வாங்கிக்க மாட்டேங்கிறான்னு சொன்னார். கொடுப்பான்னு வாங்கி அப்ளை பண்ணி ஜாயின் பண்ணுறேன் தொண்ணூற்றி எட்டில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில். அப்போ நான் படிக்கும்போது செகண்ட் இயரில் எனக்கு இதே கிராமர்லாம் வருது. எதெல்லாம் எதை நான் விட்டுட்டோனோ அங்கே படிக்காமல் இருந்தனோ அதே தேமா புளிமா தேமாங்காய் புளிமாங்காய் எல்லாம் வருது. என்ன அப்போ தான் படிக்கிறேன். அதுக்கு இடையில அந்த எதுகை மோனை, எதுகை மோனைங்கிறது கூட அப்போ தான் படிக்கிறேன். எதுகை மோனைன்னா என்னன்னு தெரியாது அது வரைக்கும். ஆனால் எதுகை மோனையை பயன்படுத்தி பல கவிதைகள்லாம் எழுதியிருக்கிறேன். எதுகைன்னா என்ன உங்களுக்கு தகவலுக்காக சொல்கிறேன். மோனைன்னா முதல் எழுத்து ஒரே மாதிரி வர்றது, மேலே மானா கீழேயும் மா. கவிதை எழுதும்போது திருக்குறள்னு நம்ம பார்ப்போம் இல்லையா, அகர முதல்ல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உள்ளது. ஸோ ஆ ஆ அந்த ஃபேமிலியில் வரும், அல்லது அதே எழுத்து வரும். இரண்டாவது எழுத்து ஒன் ஒன்றா வந்தால் அது வந்து எதுகை. மக்கள் பக்கம் அந்த மாரி இக்கு ரெண்டாவது எழுத்து ஒன்றா வந்தால் அது வந்து அதுக்கு பேர் வந்து எதுகை. முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்தால் அதுக்கு பேர் மோனை. இது எப்போ படிக்கிறேன்னு சொன்னால் அந்த பிஏ தமிழ் லிட்ரேச்சர் சென்னை மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் சேர்ந்து படிக்கும்போது அதில் வர்ற செகண்ட் இயரில் தான் படிக்கிறேன். அப்போ தான் எதுகை மோனைன்னா என்னென்னு தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி பலமுறை எதுகை மோனை போட்டு எழுதியிருக்கேன், கவிதைகள்லாம் எழுதியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து உண்மையிலேயே இறைவனுடைய அருட்கொடை தானே தவிர நம்மளுடைய திறமையோ நம்மளுடைய இதுவோ இல்லை. அதனால் ஒரு ஒரு ஆற்றல் ஒரு ஒரு திறமை இறைவன் கொடுத்துருக்கான்னு சொன்னால் அதற்காக நம்ம இறைவனுக்கு நன்றி செலுத்தணும். இது இறைவனுடைய அருட்கொடை அப்படிங்கிறத உணரணும். அதுக்காக தான் இந்த பதிவு. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.